Hi friends, welcome to our channel. Suriya அவர்கள் ரிஜெக்ட் செய்து பெரிய அளவு ஹிட் ஆன படங்கள் எதெல்லாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாகுபலி. எஸ் எஸ் ராஜமௌலி அவர்கள் முதல்ல பாகுபலி ரோலுக்கு சூர்யாவை தான் அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஆனா அவர் ரிஜெக்ட் செஞ்சதுக்கு அப்புறமா பிரபாஸ் அவர்களுக்கு இந்த ரோல் கிடைச்சதோடு இந்தியா முழுவதுமே அவருக்கு ஃபேன்ஸ் கிடைச்சிருக்காங்க. அடுத்தது கார்த்தி அவர்கள் நடிச்சு ரிலீஸ் ஆன பையா படத்தை முதல்ல சூர்யா அவர்களை தான் பண்றதா இருந்தது. அடுத்தது ஏஆர் முருகதாஸ் அவர்களுடைய இயக்கத்துல விஜய் நடிச்சு ரிலீஸ் ஆன துப்பாக்கி படம் பெரிய அளவு ஹிட் ஆயிருந்தது. இந்த படத்தை முதல்ல சூர்யா அவர்கள் தான் பண்றதா இருந்தது. அவர் ரிஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா விஜய் அவர்களுக்கு இந்த படம் கிடைச்சிருக்குது. ஆசை படத்தை முதல்ல சூர்யா அவர்கள் தான் நடிக்கிறதா இருந்தது. ஆனா சூர்யா அவர்கள் நான் ஹீரோவா நடிக்கிறதுக்கு இன்னும் தயாராகலன்னு சொன்னதுனால இந்த படம் அஜித் அவர்கள் கைக்கு போனது. இந்த படத்துல மட்டும் நடிச்சிருந்தாருன்னா சூர்யா அவர்களுக்கு ஹீரோவா இதுதான் முத படமா இருந்திருக்கும். அடுத்தது ஆடு ஜீவிதம் படம் சூர்யா அவர்கள் தான் முத நடிக்கிறதா இருந்தது. அடுத்தது இயற்கை படத்துக்கான ராம் அவர்களுடைய ரோல்ல சூர்யா அவர்கள் நடிக்கிறதா இருந்தது. அப்போ சூர்யா அவர்கள் அதிகமா ரொமான்டிக் படங்களாக நடிச்சிட்டு இருந்தனால அதுல இருந்து பிரேக் எடுக்கணுன்றதுக்காக இந்த படத்தை ரிஜெக்ட் செஞ்சிருந்தாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.